The scroll in heaven about the destiny of the US. And in that destiny, God's will is Mr. Trump should serve another term, because God is extending his grace for this nation one more time for another 4 years.
இன்றைக்கு இருக்கிற பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். அவர் ஆண்டவருக்காக தேவ திட்டத்தை அமெரிக்காவிலே பல காரியங்களை நிறைவேற்றி இருக்கிறார். ஆகவே இந்த தேர்தலிலேயும் தேவன் மறுபடியும் அவர்களை பயன்படுத்த விருப்பமுள்ளவராயிருக்கிறார். ஆகவே இந்த தேர்தலிலேயும் தேவன் மறுபடியும் அவர்களை பயன்படுத்த விருப்பமுள்ளவராயிருக்கிறார். ஆகவே இந்த தேர்தலிலேயும் தேவன் மறுபடியும் அவர்களை பயன்படுத்த விருப்பமுள்ளவராயிருக்கிறார்.
Hello my dear friends, praise. ரொம்ப சந்தோஷம் உங்களை இந்த வீடியோல சந்திக்கிறது. இன்றைக்கு தீர்க்க தரிசன மோகம் பயங்கரமா பெருகிட்டே வருது. ஊழியக்காரர் அந்நிய பாஷை பேசலைன்னா, தீர்க்க தரிசனம் சொல்லலைன்னா அவருக்குள்ள அபிஷேகமே இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு ஜனங்க வந்துடுறாங்க. ஏன்னா தலை மேல கையை வச்சு எதனா ஒரு தீர்க்க தரிசனம் வந்து சொல்லணும். நிறைய நாள் ஜெபத்துல ஒரு காரியத்திற்காக காத்திருப்பாங்க, ஜெபிச்சுட்டு இருப்பாங்க. அந்த ஜெபத்திற்கு பதில் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னா, தீர்க்கதரிசிகள் யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி தேடி தீர்க்க தரிசனம் கேட்கறதுக்கு போவாங்க. இது லிட்டரலா எப்படி இருக்குன்னா, குறி கேட்கறவங்க கிட்ட வந்து போவாங்க. ஐயா, என் எதிர்காலம் எப்படி இருக்கும், எனக்கு நல்ல காலமா, இது நான் செய்யறது வாய்க்குமா வாய்க்காதா, இந்த குறி கேட்கறதுக்கு வந்து போவாங்க பாருங்க, ஜோசியம் கேட்கறதுக்கு போவாங்க பாருங்க. அதே மாதிரிதான் இப்ப கிறிஸ்தவத்திலையும் இப்படிப்பட்ட காரியங்கள் நூதனமா புகுத்திட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி இப்படிப்பட்ட காரியங்களை கொண்டு வந்துட்டாங்க, ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. எப்பா இதெல்லாம் நீ ஏன்பா கேட்கிற, நியாயம் தீர்க்கிறது ஆண்டவர் செய்வார்ப்பா, நியாயம் தீர்க்க நீ யாரு, ஆஃப்டர் ஆல் நீ சின்ன பையன், உனக்கு வந்து நியாயம் தீர்க்கிற அதிகாரத்தை யார் கொடுத்தா, அவன் தப்பான ஊழியம் பண்ணானா அவனை கடவுள் பார்த்துப்பாரு, நீ கேட்கறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனா இப்படி ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லி யார் கேட்கறாங்களோ அவங்களுக்கு பைபிள் நாலேஜ் இல்லை அப்படின்றதான் அர்த்தம். ஏன்னா அவங்க அப்போஸ்தலர் 20:28 வாசிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. தெளிவா வேத வார்த்தை சொல்லுது, தன்னுடைய சுய ரத்தத்தினால் சம்பாதித்த சபை. சபை அப்படின்னும் போது சிஎஸ்ஐ, பெண்டகாஸ்ட், ஐபிசி, லூத்தரன் இவர்கள் எல்லாமே டினாமினேஷன்ஸா இருந்தாலுமே சத்திய வேதாகமத்தை ஒருத்தர் எடுத்து விட்டார் அப்படின்னா, வேதாகமத்தை, அதாவது பிதா குமாரன் பரிசுத்தாவியாக திரியேக தேவனை ஒருத்தர் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா அவன் கிறிஸ்தவன் தான். அவன் சபையாகிய சரீரத்திற்குள்ளாக வந்துடுறான், பாடி ஆஃப் கிரைஸ்ட். ஆண்டவர் எங்கேயுமே தன்னுடைய சபையாகிய மணவாட்டி, பிரைட, மணவாட்டி, அவர் மணவாளன், நம்ம மணவாட்டி. அப்போ இந்த பிரைட, எப்பா நீ வந்து லுத்ரன், நீ வந்து ஐபிசி, நீ பென்டகாஸ்ட், ஒன்ன எனக்கு பிடிக்காது, ஒன்னதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பர்டிகுலரா சூஸ் பண்ண மாட்டார். சபை என்பது கிறிஸ்துவின் அவயங்களாய் நாம் ஒன்று இணைகிறோம் தெரியுமா? அப்போ we are body of Christ. இந்த பாடி ஆஃப் கிரைஸ்ட் வந்து எங்க உருவாச்சு? நம்ம எபேசியர் 2:20 பார்க்கும்போது, அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திவாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள், அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. இயேசு கிறிஸ்து தான் ஆகாது என்று தள்ளப்பட்ட கல் மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அந்த தலைக்கல் யாருன்னா இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அப்ப இயேசு கிறிஸ்து மூலியமாய் அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் மூலியமாய் நம்ம வந்து கட்டப்பட்டிருக்கிறோம். அப்போ அப்போஸ்தலர் 20:28 சொல்லப்பட்டது போல இயேசு கிறிஸ்து தம்முடைய சுய ரத்தத்தினால் நம்மை சம்பாதித்திருக்கிறார். இந்த வசனத்தை மறக்கவே மறக்காதீங்க. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பா இவர் மட்டும் தான் இந்த உலகத்திலே கரெக்ட், மத்தவங்கலாம் வந்து எல்லாருமே தப்பு, எல்லார பத்தியும் குறை பண்ணி எல்லார பத்தியும் குறை பேசி வீடியோ போட்டுட்டு இருக்கிறான். வேத வார்த்தை தெளிவா சொல்லுது, யோவான் 7:24 தோற்றத்தின்படி அல்ல நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார். அதே மத்தேயு 7வது அதிகாரத்துல கூட டு not judge, நீ மற்றவனை குற்றவாளியாய் தீர்க்காத, நீ உனக்குள்ள இருக்கிற குறைய நிறைய இருக்குது, இப்படிப்பட்ட வசனத்தெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. ஆனா அதே மத்தேயு 7:15 கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து வார்ன் பண்ணியிருக்கிறார். ஏன்னா பரிசேயர்கள் சதுசேயர்களை மாயக்காரனு சொல்லி இயேசு கிறிஸ்து திட்டி இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தவறி விட்டாரா? இல்ல அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை ஃபாலோ பண்ணலையா? பவுல் தப்பு பண்ணிட்டாரா? பவுல் வந்து பேதுரு தப்பு பண்ணும்போது முகமுகமா எதிர்க்கிறார். அப்போ ஒரு இடத்துல தப்பு நடக்கும் பொழுது அந்த இடத்துல சத்தியத்தின்படி கண்டித்து வந்து பேசுறாங்க, கண்டித்து வந்து உணர்த்துறாங்க. சோ இது சபையாகிய சரீரம். இந்த சரீரத்திற்குள்ளாக ஒரு தவறு நடக்கும் பொழுது, அதுவும் பொதுவெளியில நடக்கும் பொழுது, புறம் மார்க்கத்தார் இதை பார்த்து தூஷிக்கும் பொழுது இது தவறு அப்படின்றத சுட்டி காண்பித்து எது சத்தியமோ அதை சொல்வது தவறே கிடையாது. இயேசு கிறிஸ்துவும் அதை செய்திருக்கிறார். ஏன்னா பரிசேயர்கள் சதுசேயர்கள் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையார்கள், அவங்க போதனை குறித்து எச்சரிக்கையார்கள் சொல்லி இயேசு கிறிஸ்து நிறைய இடத்துல வார்ன் பண்ணியிருக்கிறார். அவங்களும் யூதர் தான், இயேசு கிறிஸ்துவும் யூதர் தான். ஏன் அந்த யூதரை ஆண்டவர் வந்து ஏத்துக்கல? தன்னோட சகோதரன் அப்படின்ற ஒரு பட்டியலோட கொண்டு வரலையே, அவர்களை வந்து எதிரியா பார்க்கல, அன்பின் நிமித்தமே அவங்க கண்டிக்கிறார். அதே போலதான் அன்பிற்கு இன்னொரு ஒரு டெஃபினேஷன் என்னன்னா, நீ செய்யறது எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணி வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லி அப்ளாஸ் பண்ணிட்டு போறது அன்பு இல்ல. நீ தப்பு செய்யும் போது அதை கரெக்ட் பண்றதும் ஒரு அன்பு தான். இப்போ இப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் நிமித்தமாய் பேசுறதுனால எல்லாம் ஃபேமஸ் ஆகுற, நீ வந்து வியூஸ்க்காக போடுற, பணம் சம்பாதிக்கிறதுக்கு போடுற, மேபி நிறைய பேர் நிறைய விஷயத்துல வந்து சொல்லிட்டு போலாம். ஆனா நான் தெளிவா வந்திருக்கிறேன். அப்போஸ்தலர் 20:28 சொல்லப்பட்டது போல சுய ரத்தத்தினால் சம்பாதித்த சபை இது. ஈவன் நான் தப்பு செஞ்சாலுமே நீங்க பொது வெளியில போட்டா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் செய்த தப்பு நான் கண்டிப்பா அக்செப்ட் பண்ண போறேன். ஏன்னா வசனம் தெளிவா சொல்லுது, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். நான் தவறு செஞ்சேன்னா நான் அக்செப்ட் பண்ணிட்டு போறேன். ஆமா நான் தப்பு செஞ்சிருக்கிறேன், என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுருவேன். அதனால நான் தப்பு செய்வேன் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. ஏன்னா இதை கூட பேதுரு தவறு செய்யும் பொழுது பவுல் முகமுகமா எதிர்க்கிறார். ஆனா 2 பேதுரு 3வது அதிகார 15வது வசனத்துல பேதுரு பவுலை அப்ளாஸ் பண்ணி வந்து எழுதியிருக்கிறார். என்னடா நான் வந்து சீனியர் அப்போஸ்தலன், நீ ஜூனியர், நேத்து வந்தவன் நீ என்னை எதிர்த்து பேசலாமா? அதுவும் யூதர்களுக்கு முன்பாக எதிர்த்து பேசலாமா? புறஜாதிக்கு முன்பாக எதிர்த்து பேசலாமான்னு சொல்லி பேதுரு எங்குமே பவுல் கிட்ட சண்டை போட்டுட்டு உட்காந்துட்டு இல்ல. 2 பேதுரு 3:15 வாசிக்கிறேன். மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை ரட்சிப்பென்று எண்ணுங்கள். நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். எல்லா நிருபங்களிலும் இவைகளை குறித்து பேசியிருக்கிறான். அவன் சொன்னவைகளில் சில காரியங்கள் அறிகிறதற்கு அரிதாய் இருக்கிறது. கல்லாதவர்களும் உறுதி இல்லாதவர்களும் மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போல தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக இவைகளையும் புரட்டுகிறார்கள். அப்ளாஸ் பண்ணி எழுதியிருக்கிறார். ஞானமா எழுதுறான்ப்பா, சூப்பரா பேசியிருக்கிறான்ப்பா, தேவனோட சுவிசேஷத்தை சூப்பரா பேசுறான்னு சொல்லி அப்ளாஸ் பண்ணி வந்து எழுதுறார். இப்போ டிஜெஸ் ஐயா, சாது சுந்தர் ஐயா, மோகன் ஐயா, இவங்க எல்லாமே தீர்க்க தரிசனம் எப்படி சொல்றாங்கன்னா, தேசத்துல அந்த 1ஆம் தேதி ஆனா எப்படிதான் தீர்க்க தரிசனம் வரும்னு சொல்லி தெரியல.
For this nation one more time for another 4 years.
இன்றைக்கு இருக்கிற பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். அவர் ஆண்டவருக்காக தேவ திட்டத்தை அமெரிக்காவிலே பல காரியங்களை நிறைவேற்றி இருக்கிறார். ஆகவே இந்த தேர்தலிலேயும் தேவன் மறுபடியும் அவர்களை பயன்படுத்த விருப்பமுள்ளவராயிருக்கிறார். ஆகவே இந்த தேர்தலிலேயும் தேவன் மறுபடியும் அவர்களை பயன்படுத்த விருப்பமுள்ளவராயிருக்கிறார். ஆகவே இந்த தேர்தலிலேயும் தேவன் மறுபடியும் அவர்களை பயன்படுத்த விருப்பமுள்ளவராயிருக்கிறார்.
இப்படி ஆண்டவர் அமெரிக்காவில் அதை காண்பிக்கிறார், ஆப்பிரிக்காவில் இப்படி சொல்லுகிறார், ஆஸ்திரேலியாவில் இப்படி சொல்லுகிறார். இந்த வருஷம் ட்ரம்ப் தான் வருவாரு, ஒரு பெரிய ஒரு தீர்க்க தரிசனம். இன்ன வரைக்கும் ட்ரம்ப் ஆளே காணோம், ஜோ பைடன் வந்து நிக்கிறாரு. இப்ப இதெல்லாம் நாங்க தீர்க்க தரிசனம் எப்படி எடுத்துக்க முடியும்? ஏன்னா வேத வார்த்தை தெளிவா சொல்லுது, இந்த கடைசி நாட்கள்ல பூகம்பம் வரும், கொள்ளை நோய்கள் வரும், பஞ்சங்கள் வரும். இது எல்லாமே முன்னாடியே எழுதப்பட்டது. எழுதப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகளை அதை தீர்க்க தரிசனம்னு எடுத்து சில பல நியூஸை ரிப்போர்ட்டை வந்து படிச்சு நான் ஜெபிச்சேன், ஆண்டவர் இப்படி சொன்னாருன்னு சொல்லி கேதர் பண்ணி சொல்றதுல என்ன யூஸ்? இப்ப சமீப காலமா வந்து ஜஸ்டின் ஐயா கூட ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னார் கூடார பண்டிகையில. கூடார பண்டிகையா அது கூத்தாடி பண்டிகையா நமக்கு தெரியல. ஆனா அவர் சொன்ன தீர்க்க தரிசனம் மழை பெய்யும், இயற்கையின் மேல் அதிகாரம் உண்டு அப்படின்னு சொன்னோன்னா மழை பெய்யுது. கொஞ்ச நாள் முன்னாடிதான் வந்து வானிலை அறிக்கை வந்து சொல்லியிருக்கிறாங்க இந்த மாதிரி மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் தெரிஞ்ச கதை தான். இதுக்கு வந்து வக்காலத்தை வாங்கிட்டு சில ஊழியக்காரங்க அப்படின்ற ஒரு போர்வையில சில கள்ள உபதேசிகள் வருவாங்க. பட் அவங்கள பத்தி நம்மளுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. வசனத்தை படி பேசினா அவங்களுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் கூட நின்று பேச மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி இப்படி தீர்க்க தரிசனம் சொன்னாங்க பாத்தீங்களா, இதற்கு என்ன ஸ்டெப் எடுத்து வச்சாங்க? They only know how to pray, they don't know how to act. அவங்களுக்கு ஜெபிக்க தெரியும், செயல்பட தெரியாது. எதுனா 10ல 1 நடந்திருக்கும். அந்த 10 தீர்க்க தரிசனம் சொல்லி 9 நடந்திருக்காது. எதுனா 1 ஃப்ளூக்ல அடிச்சு விட்டது நடந்திருக்கும். தேவன் சொன்ன அந்த துல்லியமான தீர்க்க தரிசனம் இதோ நடந்து விட்டது. ஹல்லேலூயா. இப்போ இந்த குரூப் இப்படி தீர்க்க தரிசனம் சொல்லி போச்சு கட்டினாங்க, இப்படி தீர்க்க தரிசனம் சொல்லி சபையாகிய சரீரத்தை டேமேஜ் பண்ணாங்க. அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் சபையை வளர்த்தாங்க, விசுவாச பிரமாணத்தை சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார், இந்த உலகத்திற்கு வந்து அவர் என்ன செய்தார், எதுக்கு ரத்தம் சிந்தனும், நம்மளை எதுக்கு அவரோட பிள்ளையாய் மாத்தினார், ஒரு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்து ஒரு சீஷனாய் ஒரு சீஷத்துவத்தை செய்தார்கள். அந்த சீஷத்துவ பணி இப்பொழுதுள்ள ஊழியக்காரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களா? ஒருத்தரும் காணோம். ஆனா இப்ப யாரும் ஆண்டவரை தேடி வந்து போல ஊழியக்காரர்களை தேடி கிளி ஜோசிய மாதிரி தீர்க்க தரிசிகளை தேடி அந்த டைட்டில் யாரெல்லாம் போட்டிருக்காங்களோ அவங்கள தேடி போறது. இவர் தீர்க்க தரிசனம் வரம் பெற்றவர், முகத்தை பார்த்த உடனே தீர்க்க தரிசனம் சொல்லிவிடுவார். ஏன் இந்த விளம்பரம்? ட்ரேடிங் பாடி ஆஃப் கிரைஸ்ட், ஒரு சபையாகிய சரீரத்துல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவ்வளவுதான். தீர்க்கதரிசிகள் என்ன செய்தாங்க, என்ன பண்ணாங்க? பாடி ஆஃப் கிரைஸ்ட வளர்த்தாங்க, எடிஃபை பண்ணாங்க. ஒருவன் போதிப்பானானால் வேத வாக்கின்படி தேவ வசனத்தின்படி போதிக்க கடவன், சத்தியத்தின்படி போதிக்க கடவன். அதுதான் விடுதலையாக்கும். அநேக கிறிஸ்தவர்கள் இன்றளவும் குழப்பத்தோடயே சுத்திட்டு இருக்கிறாங்க. ஊழியக்காரர் அப்படி சொன்னாரே, வசனம் இப்படி இருக்குதே, நம்ம ஊழியக்காரரை எதனா கேட்டா அபிஷேகம் பண்ணப்பட்டவனை நியாயம் தீர்க்காதுன்னு சொல்லி சொல்லிடுறாங்களே, வேணாம் வேணாப்பா, சாபம் என் பிள்ளையும் என்னையும் வந்து தொற்ற போகுது, ஐயோ அதெல்லாம் கேட்கக்கூடாது. இதுல டிஜே ஐயா வேற சாபம், ஊழியக்காரர் எதனா சொன்னா சாபம், குஷ்டரோகியா பரப்ப, கை கால் விளங்காது.
அப்படின்னு பார்த்தா பவுலுக்கு தான் விளங்காம போயிருக்கணும். ஏன்னா பவுல் சீனியர் அப்போஸ்தலன் பேதுருவை வந்து எதிர்த்தார்ல, முகமா எதிர்த்து லெட்டர் எழுதி எல்லா சபைகளுக்கு அனுப்பிச்சார்ல, கலாத்திய சபைக்கு வந்து அனுப்பினார்ல, அப்புறம் அவருக்கு தான் குஷ்டரோகமா போயிருக்கணும், அவர் தான் நாசமா போயிருக்கணும். என்னையா தீர்க்க தரிசனம்? ஐயா, அவங்க காதுக்கு எது இனிமையா இருக்கும்? நீ ஆசீர்வாதமா இருப்பாய், வாவ் சூப்பர் ஆமேன், நீ உயர்வாய், வாவ் சூப்பர் ஆமேன், 2 வீடு 4 வீடாக போகுது, வாவ் சூப்பர் ஆமேன், உனக்கு ஆண்டு ஒரு பெஞ்ச் காரை கொடுக்க போறார், வாவ் சூப்பர் ஆமேன். இப்படி ஆமேன் போட்டு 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 அவங்கள நித்திய நரகாக்கினைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க ஊழியக்காரர்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயம். புற மார்க்கத்தாரை பார்க்கிலும் கிறிஸ்தவ மார்க்கத்துல இருந்துகிட்டே சத்தியத்தை விட்டு விசுவாசத்தை விட்டு வழிவிலக போக செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் தீர்க்கதரிசி கேட்டு, எத்தனையோ பேர் தீர்க்க தரிசனம் கேட்டு கேட்டு தங்களோட வாழ்க்கையை அழித்திருக்கிறார்கள் தெரியுமா? இதெல்லாம் இந்த ஊழியக்காரர்கள் பொருட்படுத்துறதே கிடையாது. அவங்களுக்கு தேவை பாக்கெட்ல பணம் நிறையணும். தீர்க்க தரிசனம் சொன்னா 50,000, 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா ஆஃபரிங் வருது, அதை வச்சு ஓட்டிக்கலாம். ஊழியம் என்பது பிழைப்புக்காக இல்ல, அழைப்புக்காக. அப்ப தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்களே, இந்த தீர்க்கதரிசிகள் அப்ப என்ன பண்ணாங்க? முன்னாடியே சொன்னது போல தீர்க்கதரிசிகள் சபையிலிருந்து செயல்படணும், சபையாகிய சரீரத்திலிருந்து செயல்படணும். இப்பொழுது உள்ள தீர்க்கதரிசிகள் எந்த சபையில ஐக்கியத்துல இருந்து செயல்படுறாங்க? இப்ப ப்ராஃபட் சாது சுந்தர் ஐயா எந்த சபை கீழே இருக்கிறாரு அவரு? இப்ப ப்ராஃபட் பால் தினகரன் ஐயா எந்த சபையில கீழே இருக்கிறாரு? எந்த சபையில இருந்து செயல்படுறாங்க? எந்த ஐக்கியம்? அவரோட மேய்ப்பன் யாரு? எப்பா அவருலாம் நிறைய பைபிள் வசனம் எல்லாம் பேசியிருக்காரு, அவருக்கு ஏன் மேய்ப்பன்? சரி, அவருக்கு மேய்ப்பன் இல்லை, அவர் மேய்ப்பனா இருக்கிறார் அப்படின்னா அவரோட ஐக்கியம் யாரு? அவர் எப்படிப்பட்டவர் என்பதை கூட இருக்கிறவங்க சாட்சி சொல்லணும். அதுவும் அவர் வேதாகமத்தின்படி அடிப்படையில செயல்படுகிறாரா என்று கண்ணோக்கி பார்க்கணும். அதான் தீர்க்க தரிசனம் சொன்னா கூட ரோமர் 12 நம்ம வாசிக்கிறது போல இந்த விசுவாச பிரமாணத்தின் அடிப்படையில வந்து இருக்கணும். பழைய ஏற்பாடுல நடக்கிற காரியத்தை வச்சுக்கிட்டு பழைய ஏற்பாடுல நடக்கிற தீர்க்கதரிசி மாதிரி ஆவியானவர் அப்படியே இறங்குவாரு, வல்லமையை கொடுப்பாரு. ஆனால் நான் 40 நாள் இல்ல 400 நாள் உபவாசம் இருந்தாலும் சத்தியத்தை அறிந்து கொள்ளலைன்னா, வேத வார்த்தைகளை அறிந்து கொள்ளலைன்னா, வேதாகமத்தை பகுத்து புரிந்து கொள்ளலைன்னா நீங்க வேஸ்ட். பொழப்பு நடத்துறதுக்கு ஆண்டவர் இந்த ஊழியத்தை கொடுக்கல. இந்த கனமான ஊழியத்தை ஆண்டவர் அவருடைய சித்தத்தை செய்து முடிப்பதற்கு, சபையாகிய சரீரத்தை பாதுகாப்பதற்கு, சபையாகிய சரீரத்தை மணவாட்டியாய் அலங்கரிப்பதற்கு தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள், போதகர்கள், மேய்ப்பர்கள், சுவிசேஷர்களை எழுப்பியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஊழியர்களை கொடுத்திருக்கிறார். எதுக்கு? நான் அந்த மணவாட்டிய தேவனுக்கென்று ஆயத்தப்படுத்துவதற்கு. கர்த்தருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள்லாம் மனம் திரும்பணும். பழைய ஏற்பாடு தீர்க்கதரிசிகள் போல அப்படி தங்களை அப்படியே பெரிய பாவனையா வந்து காட்டிக்கிட்டு தங்களை தாங்களே கெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் பரலோகத்துக்கு வரப்போறதும் கிடையாது. இவங்களை ஃபாலோ பண்ற கூட்டம் பரலோகத்துல பிரவேசிக்க போறதும் கிடையாது. கடைசி வரைக்கும் இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு தான் உட்கார்ந்துட்டு இருக்கணும். இது சபையாகிய சரீரம், சுய ரத்தத்தினால் சம்பாதித்த சரீரம். தீர்க்கதரிசிகள் எல்லாருமே சபையாகிய சரீரத்தை பக்தி விருத்தி செய்து தேவனுக்கேற்ற விசுவாசத்துல வழி நடத்தணும். இந்த உலகத்திற்கேற்ற அந்த ஆசீர்வாதங்களால உலகத்திற்கேற்ற காரியங்களை வைத்து சொல்லக்கூடாது.